யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரை எலிக்காய்ச்சல் நோயினால் 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 24 பேரும், மருதங்கேணி பிரிவிலே 6 பேரும், சாவகச்சேரி பிரிவிலே 4 பேருமாக மொத்தமாக இதுவரை 58 நோயாளர்கள் எலிக்காய்ச்சலினாலே வைத்தியசாலைகளிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே மொத்தமாக 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதிலே 6 யாழ்ப்பாண மாவட்டம், 1 முல்லைத்தீவு மாவட்டம். தற்போது இது எலிக்காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதனால் இதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை நாங்கள் தற்போது முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். முதலாவதாக பொதுமக்களுக்கு நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கேட்டிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த நாட்களிலே ஏற்பட்ட இறப்புகள் பெரும்பாலும் தாமதமாக வந்த நோயாளர்கள் மத்தியிலே தான் இறப்புகள் ஏற்பட்டது. உடனடியாக ஆரம்பத்திலேயே வந்த நோயாளர்களை சிகிச்சை அளிக்கும் போது அவர்கள் பூரணமாக குணமடைவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தான் மீண்டும் வலியுறுத்துகின்றோம், ஒரு நாள் காய்ச்சல் ஏற்பட்டாலும் அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு உடனடியாக செல்லுங்கள். இரண்டாவது, தற்போது நாங்கள் இன்று முதல் இந்த ஆபத்து இலக்கினருக்கு இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லுகின்ற அந்த தடுப்பு குளிசையை வழங்குகின்ற ஏற்பாடு இன்று முதல் செய்திருக்கின்றோம். விவசாய திணைக்களத்துடன் இணைந்து கமப்பார் அமைப்புகள், விவசாய அமைப்புகளின் உதவியோடு விவசாயிகளுக்கு இந்த தடுப்பு மருந்துகளை நேற்று முதலே சில இடங்களிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று அந்த பணி மும்முரமாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் எங்களுடைய பிரதேசத்திலே எங்களுடைய பொது சுகாதார பரிசோதகர்கள் சென்று காய்ச்சலோடு இருக்கின்ற, அதாவது களத்திலே சென்று காய்ச்சலோடு இருக்கின்றவர்களை ஆய்வு செய்து அவர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்துகளை வழங்குகின்ற ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தற்போது சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து நேற்று ஒரு விசேட வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று வருகை தந்திருந்தது. அவர்கள் நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். தற்போது அவர்கள் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையிலும், அதைத் தொடர்ந்து கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக இன்னுமொரு விசேட வைத்திய நிபுணர்கள் குழு கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று மதியத்துக்கு பின்னர் அவர்களும் வந்து இவர்களோடு இணைந்து தொடர்ந்து கள ஆய்வுகளை மேற்கொள்வார்கள். எவ்வாறு இந்த பரம்பலை கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். மேலும் எங்களுக்கு இந்த நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கும் தடுப்பு வழங்கலுக்கும் உரிய மருந்துகள் இன்று காலை எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. நேற்று மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே அவை எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. இன்று காலை அவை யாழ்ப்பாணத்தை வந்தடைந்திருக்கின்றன. தற்போது நாங்கள் அனைத்து ஏனைய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் வைத்தியசாலைகளுக்கும் தற்போது அவற்றை விநியோகிக்கும் பணி இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.